Hi, welcome to Neganya Masala. இன்றைக்கி நம்ம கடையில் இருக்கிற பிரியாணி மசாலா நம்ம எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கான பொருளெல்லாம் இங்கே வச்சுருக்கோம். இந்த பொருளை வச்சு எப்படி பிரியாணி மசாலா ரெடி பண்ண போகிறோம், அதோட பிரியாணி மசாலா வச்சு நாம் எப்படி பிரியாணி இன்றைக்கி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் ஒரே வீடியோவில் காமிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பொருள் இருக்குது, நம்ம எவ்வளோ வெயிட் போட்டு அரைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மல்லி 4 கிலோ, சோம்பு 2 கிலோ, பட்டை 800 கிராம், கிராம்பு 400 கிராம், ஜீரகம் 400 கிராம், மிளகு 400 கிராம், பிரியாணி இலை 200 கிராம், கல்பாசி 400 கிராம், அன்னாச்சி பூ 400 கிராம், ஜாதிபத்திரி 400 கிராம், ஏலக்காய் 400 கிராம், மராட்டி மொக்கு 400 கிராம், கசகசா 400 கிராம், ஜாதிக்காய் 20 பீசஸ். வாங்க இந்த பொருளெல்லாம் வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அப்படியே பிரியாணியும் செஞ்சு பார்த்துடலாம். வறுத்துடலாம். மல்லி போட்டாச்சு. ஒரு 20 நிமிஷம் மட்டும் நம்ம ஹீட் பண்ணுற மாதிரி ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் ஆயிடுச்சு. மல்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இன்னும் மல்லியை வறுத்தாச்சு. அடுத்து இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரகம், சோம்பு, பிரியாணி இலை, கல்பாசி இதை மட்டும் லாஸ்ட்டாக ஒரு 5 நிமிஷம் இருக்கும்போது போட்டுக்கலாம். ஏன்னா இந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆகும். அதுக்கு வந்து கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், சீக்கிரமாக வறுத்துடும். ஸோ அதனால அது ஒரு 5 நிமிஷம் இருக்கும்போது அதை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. அடுத்து ஜீரகம், சோம்பு, பிரியாணி இலை, கல்பாசி இந்த நாளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலாஸ் நம்ம எல்லாம் வறுத்தாச்சு. இதை நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்மள்ட்டே மிஷின் இருக்குங்காட்டி இப்போ நானே அரைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
இவர் தான் எங்கள் வீட்டுக்காரோட தம்பி. இவர் தான் இந்த கடையை பார்த்துட்டு இருக்கிறாரு. நாங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு கடையை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அரைக்கலாம் வாங்க, மிஷின் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருவருன்னு அரைச்சாச்சு. இன்னொரு டைம் போட்டால் நைஸாக வந்துடும். அதே அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு கடை, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு கடை, நான் ஒரு கடை, 3 கடையும் பார்த்துட்டு இருக்கிறோம் நாங்கள். இப்போ நைஸாக அரைக்கலாம். இது நைஸாக அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது அரைச்சாச்சு, நைஸாக அரைச்சாச்சு. இது இப்போ ஆற வச்சிடலாம் நம்ம. இப்போ பாருங்க, பொடியை அரைச்சாச்சு. இந்த பொடியை வச்சு பிரியாணி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மசாலாவை எடுத்துட்டு போய் எப்படி சமைக்கிறதுங்கிறது பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ சமைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, சோம்பு, பட்டை வச்சுருக்கேன், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, சின்ன வெங்காயம் அடித்து வச்சுருக்கேன், வரமிளகாத்தூள், பிரியாணி மசாலா, உப்பு, ஆயிலு, கொத்தமல்லி தழை, லெமன் வச்சுருக்கேன், எண்ணெய், தண்ணி, தயிர், நெய், புதினா அடித்து வச்சுருக்கேன், 1 கிலோ ரைஸு, இந்த சிக்கன் வச்சுருக்கேன்.
பார்த்துடலாம்.
வாங்க இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம மசாலாவையும் போட்டு எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 300 ml ஊற்றிக்குங்க, 300 ml ஊற்றிக்குங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு இலையெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இலையெல்லாம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 100 கிராம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன், ஒரு 1/2 கிலோ, அதை போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் தாளிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டோன்னே இது தெரிச்சிட்டே இருக்குது இல்லையா, அதனால இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம், மேலே தெரிக்காமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்துலேயும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதினா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் ஊற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். தெரிக்குது இல்லையா, அதனால இதையும் மூடி வச்சுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வணங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் பார்த்தீங்கன்னா நல்லா புளிக்காத தயிராக இருக்கணும், அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தயிர் வந்து ஆப்ஷன் தான், ஊற்றுனா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அடுத்தது வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம், பிரியாணி மசாலா. இப்போ நான் அரைச்சிட்டு வந்த பிரியாணி மசாலா அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். அதுவே நல்ல மணமாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போடுறேன். அதே மாதிரி இதையும் நல்லா வணக்கி விட்டுக்குங்க. அடியில் பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டே இருங்க. 1 கிலோ சிக்கன், 1 கிலோ அரிசி. இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இது மசாலா நல்லா கொஞ்ச நேரம் வணங்கட்டும், அப்போ சிக்கன் போட்டுக்கலாம். மசாலா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வணங்கிடுச்சுங்க பாருங்கள், நல்லா கிரேவியாக இருக்குல்ல. இந்த இதில் வந்து நீங்கள் சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் 1 கிலோ எடுத்திருக்கேன். சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விடும், அதனால கொஞ்ச நேரம் கலக்கிட்டு தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனும் பிரியாணி மசாலாவும் நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இங்க பாருங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இதான் இப்படி நம்ம கையில் ஒரு கைப்பிடி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கிரேவியாட்டம் ஆயிடுச்சு பாருங்கள். சிக்கனில் மசாலா வந்து நல்லா பிடிச்சிருச்சு பாருங்கள். நம்மளோட மசாலா போட்டோன்னே கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிலோ சிக்கன், 1 கிலோ அரிசி. அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்மளோட மசாலாலேயே எல்லா பொருளும் நம்ம ஆட் பண்ணியிருக்கங்காட்டி அதனால் எதுவுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா போடணுங்கிற அவசியமே இல்லை. நம்மளோட பிரியாணி மசாலா மட்டும் போட்டிங்கன்னா போதும். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு படி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் ஒரு படிக்கு 2 படி தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு படி 1 கிலோ வரும். நான் ஏற்கனவே அளந்து வச்சுருக்கிறேன், அதனால் ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும், அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கொதிக்குது. இப்போ மல்லித்தழை மேலே போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆகட்டும். சிக்கன் வெந்தோடனே ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வெந்துருச்சு. இப்போ அரிசி போடுறேன். அரிசி பார்த்தீங்கன்னா எப்போ சாப்பாட்டுக்கு வைக்கிற அரிசி தான் போடுறோம், பாஸ்மதி ரைஸ் போடல. நீங்கள் எந்த அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இஞ்சிருச்சு பாருங்க. பாருங்க, நம்மளோட பிரியாணி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கலர் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? ஸோ இதுக்கு மேலே இப்போ லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன், இதை மட்டும் புழிஞ்சு விடுறேன். நெய் ஒரு 2 ஸ்பூன் மேலே ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம தம் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மூடியாச்சு. இதுக்கு மேலே நல்லா வெயிட்டானது ஏதாவது இந்த மாதிரி தண்ணி ஏதாவது மாதிரி ஊற்றி மேலே வச்சுருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இனி ரெடி ஆகிருக்கும், எடுத்துடலாம். இப்போ தம் கட்டி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நம்ம பிரியாணி மசாலாவில் செஞ்ச பிரியாணி எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல?
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தட்டில் எடுத்து கொட்டிடலாம் வாங்க.